வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நீலகிரி மாவட்டத்தில் புதிதாக இரண்டு ஊராட்சி ஒன்றியங்களை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் தொண்ணூற்றி எட்டு கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறகுதளம் மற்றும் புதிய மீன் விதை பண்ணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். விவசாயிகள் ஆண்டிற்கு ஒரு முறையாவது தங்கள் நிலங்களின் மண்ணை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வருகின்ற ஜனவரி மாதம் டெல்லிக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொள்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் நாளை மற்றும் வருகின்ற பதினொன்றாம் தேதி இரண்டு கட்டங்களாக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. விமான கட்டணங்களுக்கு உச்சவரம்பு தொடர்ந்து அமலில் இருக்க வேண்டும் என்று ப சிதம்பரம் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இண்டிகோ விமான சேவைகள் வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதிக்குள் வழக்கம் போல் இயங்கும் வகையில் சரி செய்யப்படும் என்று இண்டிகோ நிறுவனம் அறிவித்துள்ளது. பழனியில் திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவிலில் இன்று குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் கோவில் குடமுழுக்கை ஒட்டி காஞ்சிபுரம் நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள நூற்றி நாற்பத்தி ஒன்பது பள்ளிகளுக்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற டிசம்பர் பதினாறாம் தேதியன்று ஈரோட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் செயல்பட்டு வரும் ஹெச்சிஎல் ஐடி நிறுவனத்தில் இன்று முதல் வருகின்ற பத்தாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு இன்டர்வியூ நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு மூவாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேடங்கிநல்லூரில் முப்பத்தி மூன்று கோடியில் பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் குடியிருப்புகள் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு டேங்கர் லாரிகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் குடிநீர் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது.
மதுரை உத்தங்குடி நிகழ்ச்சியில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மதுரை தொண்டிசாலை மேலமடை சந்திப்பில் கட்டப்பட்டுள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மதுரையில் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி ரூபாய் முதலீட்டில் தொண்ணூற்றி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும், மேலும் மேலூர் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு அடிக்கலும் நாட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் வாரத்தில் இனி இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும், வாரத்தில் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்க்கும் பணி வருகின்ற டிசம்பர் பதினொன்றாம் தேதி தொடங்குகிறது. எலக்ட்ரிக் பஸ் மற்றும் ஸ்கூட்டர் உற்பத்திக்கு தமிழ்நாடு அரசுடன் வின்பாஸ்ட் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் நான்காயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் இன்று திறக்கப்படவுள்ள புதிய பாலத்திற்கு வேலுநாச்சியார் பாலம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்தவுள்ள புதுச்சேரி பொதுக்கூட்டத்திற்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட பத்து சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. விழுப்புரத்தில் நூற்றி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பது பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஆயிரத்தி ஐம்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செகந்திராபாத் சென்னை இடையே பயணிகள் வசதிக்காக சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் விஐபி தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக இளைஞர் அணியின் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு வருகின்ற பதினான்காம் தேதி மாலை நான்கு மணிக்கு திருவண்ணாமலை கலைஞர் திடலில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை புத்தக கண்காட்சி வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பதிமூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாட்டில் ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகள் இந்தியாவில் முதலீடுகள் செய்ய வேண்டும் என்று இந்தியா ரஷ்யா இரு நாடுகளின் வர்த்தக சபை கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு சட்ட விதிகளை உருவாக்கம் செய்து தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியீடு செய்துள்ளது.
தொழிலதிபர் அனில் அம்பானியின் மேலும் ஆயிரத்தி நூற்றி இருபது கோடி மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. அக்ஷயம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து என்ற பெயரில் சென்னையில் இனி தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு இலவச உணவு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாணவர்கள் அனைவருக்கும் டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அரையாண்டு தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை மொத்தம் பனிரெண்டு நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் அதானி கூகுள் ஏஐ தரவு மையங்களை அமைக்க நானூற்றி எண்பது ஏக்கர் நிலத்தை ஆந்திர அரசு ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை அமெரிக்காவிலிருந்து மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்று மாநிலங்களவையில் ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பதில் அளித்துள்ளார். தமிழகத்தில் போக்குவரத்து துறையில் மூன்றாயிரம் காலியிடம் நிரப்பப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மேலும் வின்பாஸ்ட் நிறுவனம் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய ரயில்வே பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளில் ஐம்பது சதவீதம் முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி வழங்குகிறது. பள்ளிக் கல்வியின் செயல் திட்டங்கள், மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து ஆய்வு செய்யும் நோக்கத்தில் இனி மாதந்தோறும் ஐந்தாம் தேதிகளில் அலுவல் கூட்டம் நடக்கும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையான இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து தமிழ்நாடு அரசு விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. தாயுமானவர் திட்டத்தில் டிசம்பர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று பொது விநியோக திட்டப் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.